எல்லாருக்கும் வணக்கம். Kadhaipoma With RG. நம்மளோட சேனலில் வீரயுக நாயகன் வேள்பாரி சரித்திரத்தை நம்ம 20 20 நிமிஷமாக மொத்த புக்கையும் நம்ம கேட்டுட்டு இருக்கோம். வாங்க அடுத்த 20 நிமிஷத்தை இன்னைக்கு கேட்கலாம்.
மலை முகட்டிலிருந்து ஊராரோடு சேர்ந்து சூழிவேலும் அதை பார்த்தான். உண்மையிலேயே தனித்தொருவன் காட்டெருமையின் அருகில் போய்க் கொண்டிருக்கிறான் என்பதை அவன் கண்கள் நம்பவில்லை. போகிறவனின் இடுப்பில் இரு பெரும் ஆயுதங்கள் இருந்தன. அவன் காட்டெருமையை நீர் குடிக்க விடாமல் குறுக்கே போய் மறிக்க முயன்றான். பார்த்து கொண்டிருந்த சூழிவேலுக்கு மெய் சிலிர்த்தது. அந்த காட்டெருமையின் உயரம் மலை முகட்டிலிருந்து பார்க்கும்போதே அச்சம் தருவதாக இருந்தது. திருகி இருக்கும் அதன் கொம்புகள் பாறையை நொறுக்கக்கூடியவை. அதன் முன் நெற்றி எந்த மரத்தையும் முட்டி சாய்க்கும் வலு கொண்டது. அதை ஒருவன் தன்னந்தனியனாக சந்திக்கப் போகிறான். சூழிவேலால் நிற்க முடியவில்லை. அதன் பாதையில் குறுக்கிட்ட அந்த இளைஞன் ஏதோ ஒன்று செய்து அதை சீண்டினான். அது அவனை விரட்ட பாயத் தொடங்கியது. நீரோடையை தாண்டி மலையின் எதிர்ப்புறம் ஓடத் தொடங்கினான். அது 4 கால் பாய்ச்சலில் வீறு கொண்டது. அவன் மலை புதருக்குள் படு வேகமாக மேலேறினான். காட்டெருமையின் ஓட்டத்தை விட அவனது ஓட்டத்தின் வேகம் கூடுதலாக இருந்தது. அது காட்டெருமையை மேலும் வேகப்படுத்தியது. சூழிவேலால் பார்க்கும் காட்சியை நம்ப முடியவில்லை. ஒருவன் காட்டெருமையை விட வேகமாக ஓடுகிறான். அதுவும் மலைச்சரிவில் மேல் நோக்கி ஓடுகிறான். அதுவும் பாதை இல்லாமல் புதர்களுக்குள் பீத்து கொண்டு ஓடுகிறான். எப்படி இது முடிகிறது? நம்பவே முடியவில்லை. பலமுறை பார்த்து பழக்கப்பட்ட ஒன்றை திரையர்கள் இயல்பாக பார்த்து கொண்டிருந்தனர். சூழிவேலால் ஒரு கணம் கூட தாங்க முடியவில்லை. திரையர்களின் உடல் பலத்தையும் வேகத்தையும் வந்த நாள் முதல் பார்த்து கொண்டேதான் இருக்கிறான். ஆனால் மலையில் விலங்கை போல செடி கொடிகளுக்கு இடையில் அறுத்தெறிந்து எப்படி ஓட முடிகிறது? அவன் அருகில் இருக்கும் திரையர்களின் உடல் அமைப்பை உன்னிப்பாக கவனிக்க தொடங்கினான். அவர்களது காலடி ஒரு சுலகு போல விரிந்து இருந்தது. சூழிவேலின் காலடியை விட 2 மடங்கு அகலமாக இருந்தது. வேகமாக மேலே ஏறி கொண்டிருந்தவன் சட்டென ஓரிடத்தில் வளைவு கொண்டு கீழ் நோக்கி திரும்பி சரசரவென ஓடை நோக்கி இறங்கினான். காட்டெருமையின் ஆத்திரம் இன்னும் அதிகமானது. இறங்க தொடங்கியதும் அதன் வேகம் கூடுவது போல் இருந்தது. இரண்டாவது முறை குதித்து பெரும் புதரை தாண்டி அவன் முதுகுக்கு நேராக அதன் தலை இறங்கிக் கொண்டிருந்தது. எந்த கணம் அதைவிட அதிகமான தொலைவை அவன் தாவி கடந்தான் என்பதை சூழிவேலின் கண்கள் கண்டு உணரவில்லை. மிக வேகமாக முன்னால் வந்து ஓடையை தாண்டி எதிர்ப்புற மலையின் மீது ஏறினான். அதன் மூச்சில் அனல் காற்று சீறியது. கொம்புகளில் அடிபட்டு மரக்கிளையில் முறிந்து கொண்டிருந்தன. அவன் மின்னல் வேகத்தில் ஓடிக்கொண்டிருந்தான். நம்ப முடியாத காட்சிகளை வாழ்க்கை சூழிவேலுக்கு காண்பித்துக் கொண்டிருந்தது. திரையர்கள் உற்சாக ஒலி எழுப்பியபடி இருந்தனர். அங்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் வீர விளையாட்டு சூழிவேலின் அறிவுக்கு புலப்படவில்லை. ஓடுபவன் மேலும் கீழுமாக 3 முறை ஓடையை கடந்து ஓடினான். காட்டெருமையும் வெறி கொண்டு ஓடியது. அவனை தாக்கப் போகும் கணமும் தப்பிக்கும் கணமும் மிக மிக அருகில் இருந்தன. ஓடையை நோக்கி வேகமாக இறங்கிக் கொண்டிருந்த போது ஏதோ ஒரு மரத்தின் கிளையை பிடித்து போக்கு காட்டி ஒரு சுற்று சுற்றினான். அது குதித்து கீழே இறங்கிக் கொண்டிருந்தது. அவன் அதன் பின்புறம் இறங்கிக் கொண்டிருந்தான். புதர் அசைவில் என்ன நிகழ்ந்தது என துல்லியமாக தெரியவில்லை. அவ்வளவு நேரம் உட்கார்ந்து பார்த்து கொண்டிருந்த திரையர்கள் எழுந்து நின்று உற்சாக ஒலி எழுப்பினர். அவன் மீண்டும் முந்திக் கொண்டு ஓடையை கடந்து மேலே ஏறத் தொடங்கினான். வந்த வேகத்தில் அது ஓடையை கடந்து மேலே ஏற முடியாமல் தவித்தது.
அதன் ஓட்டம் குறைய தொடங்கியது. திரையர்களின் கூச்சல் ஒலி பெருகியது. ஒரு கட்டத்தில் காட்டெருமையின் ஓட்டம் முழுமுற்றாக நின்றது. அப்போது அவனும் ஓட்டத்தை நிறுத்திவிட்டு இடுப்பில் இருந்த இரண்டு ஆயுதங்களையும் கைகளில் ஏந்த தொடங்கினான். ஒரே இடத்தில் நின்றபடி அது அவனை நெருங்க விடாமல் குத்த தலைப்பட்டது. அவன் விலகி விலகி சரியான வேலைக்காக காத்திருந்தான். திரையர்களின் கூட்டம் பேரொளியோடு ஓடையை நோக்கி இறங்கத் தொடங்கியது. என்ன நடக்கிறது என்று சூழிவேலுக்கு புரியவில்லை. அவனும் சேர்ந்து இறங்கினான். அவர்கள் அந்த இடத்தை அடையும் போது அவன் காட்டெருமையை முழுமையாக வீழ்த்தியிருந்தான். வந்த வேகத்தில் ஒரு கூட்டம் அவனை தோளில் தூக்கியது. மேலெல்லாம் மரக்குச்சிகளும் கொடிகளும் விலார் விலாராக சீவியிருந்தன. அவன் கதிரவனை பார்த்து நரம்பு முறுக்கி சிலிர்த்தான். வெற்றிலையை பறிக்க அவன் தன் தோழர்களோடு போன போது மற்றவர்கள் காட்டெருமையை வெட்டி எடுக்கும் பணியில் ஈடுபட்டனர். காட்டெருமையை அடக்கியவன் மாலைக்குள் மந்தையில் வெற்றிலையை வைத்து மணமுடிக்க வேண்டும். எனவே அடுத்த கட்ட வேலைகள் வேகமாக நடந்தன. பொழுது சாய்வதற்குள் ஊர் மந்தைக்கு வந்து அவன் வெற்றிலையை வைத்தான். பெரியவர்கள் என்னவென்று கேட்டார்கள். அவனுக்குரியவளை சொன்னான். அவளும் வெற்றிலையோடு மேலேறினாள். ஊர் வட்டியில் இருவரும் வெற்றிலையை மாற்றி எடுத்துக்கொண்டனர். ஊன் தயாரானது. கொண்டாட்டம் தொடங்கி இரவு முழுவதும் நீண்டது. வழக்கம் போல் மந்தையில் இருந்த அவனுக்கு ஊன் சோறும் வெற்றிலையும் கொண்டு வந்தாள் தூதுவை. அவன் எதுவும் சொல்லாமல் வாங்கி சாப்பிட்டான். நான் சொன்னதை நேரில் பார்த்த பிறகுதான் ஊர் நம்பியது. நீயும் அப்படித்தானே என்று கேட்டாள். அவன் பதிலேதும் சொல்லாமல் இருந்தான். வாழ்வில் முதன்முறையாக தன்னால் ஒன்றை செய்ய முடியாது என்பதை ஏற்றுக்கொள்ளவும் முடியாமல் மறுக்கவும் முடியாமல் அவன் தடுமாறிக் கொண்டிருந்தான். அந்த தடுமாற்றத்தை அவள் உணர்ந்தாள். ஆனாலும் அவளின் நம்பிக்கையை வெற்றிலையை கொடுக்கும்போது கை தொட்டு கடத்தி விட்டுத்தான் எழுந்தாள். நாள்கள் சென்றன. அந்த மலை சரிவுக்கு பல நாட்கள் போய் வந்து கொண்டிருந்தான். எப்போதாவது காட்டெருமைகள் வந்து நீர் குடிப்பதை தொலைவில் இருந்து பார்ப்பான். அதன் உருவ அமைப்பும் வலிமையும் முன்னெற்றியில் திரண்டிருக்கும் எலும்பின் திரட்சியும் பார்க்கவே அச்சம் தருவனாக இருந்தன. ஒரு முறை அதை சீண்டி பார்க்க அருகில் போக முடிவெடுத்த கணமே அது விரட்டத் தொடங்கி படுவேகமாக மலை மேல் ஏறினான். அதன் வேகம் என்ன என்பது அப்போதுதான் அவனுக்கு புரிந்தது. மேல் நோக்கி ஏறும்போது அதன் வேகம் அதிகமாகிக் கொண்டே இருந்தது. ஏதேதோ வித்தை காட்டி இறுதியில் உயிர் பிழைத்து ஊர் வந்து சேர்ந்தான். மேலெல்லாம் செடிகளும் கொடிகளும் குச்சிகளும் கிழித்து எடுத்திருந்தன. வரும்போதே பச்சிலைகளை பறித்து கொண்டு வந்தான். அரைத்து பூசிக்கொண்டு படுத்தான். மனம் முழுவதும் காட்டெருமையின் பாய்ச்சலும் தூதுவையின் மீதான காதலும் சரிசமமாக இருந்தன. கிழவி ஒருத்தி அவன் அருகே வந்து உட்கார்ந்தாள். காட்டெருமையை வீழ்த்தப் போகிறவர்கள் வெற்றிலையோடு வருவார்கள். நீ என்ன பச்சிலையோடு வந்திருக்கிறாய்? அவமானப்படுதல் அவனுக்கு அறிமுகமாகி கொண்டிருந்தது. பால் கொரண்டியை எரிக்கவும் பறவையை மயக்கவும் வித்தை தெரிந்தால் போதும், இதற்கு வீரம் வேண்டும் என்றாள். தொடர்ந்து மனம் சீண்டப்பட்டு கொண்டிருந்தது. அந்த இடம் கடந்து போன தூதுவை கிழவி இவனோடு இருந்ததை பார்த்து சிரிப்பொன்றை உதிர்த்து விட்டு போனாள். இவனது கோபம் மேலும் கூடியது. கிழவியும் விடுவதாக இல்லை. காட்டுக்கோழியை கூட பிடிக்க முடியாதவன் காட்டெருமையை எப்படி பிடிப்பான் என்று அவளாக கேள்வி கேட்டுவிட்டு எழுந்து போய்விட்டாள். இவனால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. மறுநாள் அந்த மலைச்சரிவை நோக்கி மீண்டும் போனான். காட்டுக்கோழிகளின் கூவல் சத்தத்தை கடந்த அவனுக்கு கிழவி சொன்னது நினைவுக்கு வந்தது. ஏனோ காட்டுக்கோழியை பிடித்து பார்ப்போம் என தோன்றியது. மரக்கொப்புகளின் மீதேறி தாவி சென்று கொண்டிருந்தது. அது மீண்டும் பறக்கும் வேலைக்காக காத்திருந்தான் சூழிவேல்.
படபடத்து மேலெழுந்த காட்டுக்கோழி அவன் வீசிய கல்லால் சுருண்டு விழுந்தது. அதை போய் பார்த்துவிட்டு எடுக்காமல் போய்விட்டான். கிழவி நம்மை இவ்வளவு எளிதாக நினைத்து விட்டாளே என்று தோன்றியது. மாலையில் மந்தைக்கு திரும்பியதும் கிழவி அவன் அருகில் வந்தாள். கோழி எங்கே என்று கேட்டாள். நான் கோழியை அடித்து விட்டேன் என்று சொல்வது வீரனுக்கு அழகல்ல. அதே நேரத்தில் கோழியை கூட பிடிக்க முடியாதவன் என்று இவள் நம்மை நினைத்திருப்பதையும் மாற்ற வேண்டும். என்ன செய்வது என்று சிந்தித்தான். இருந்த இடத்தில் கிடக்கிறது, வேண்டுமானால் போய் எடுத்துக்கொள் என்றான். எடுக்க வேண்டியது நீதான், ஏன் எடுக்காமல் வந்தாய் என கேட்டாள். அவளது கேள்வியின் நோக்கம் அவனுக்கு புரியவில்லை. அதன் கால்களை பார்த்தாயா என்றாள். காட்டுக்கோழியின் காலின் பின்புறம் சிறு விரல் ஒன்று இருக்கும். அதை போலவே காட்டெருமையின் பின்னங்கால் குளம்பின் பின்புறம் சிறு தசை ஒன்று வளர்ந்திருக்கும். சரியாக அந்த தசையை அடித்து விட்டால் அதன் பின்னங்கால் நரம்புகள் இழுத்து கொள்ளும். அதனால் காலை நகர்த்த முடியாது. இருந்த இடத்தில் இருந்துதான் போராடும். அதன் பிறகு அதை ஆயுதம் கொண்டு வீழ்த்திவிடலாம் என குறிப்பு சொன்னாள் கிழவி. சூழிவேல் அன்று பார்த்த காட்சியை நினைத்தான். 3 முறை மலை சரிவில் மேலும் கீழுமாக ஓடியவன் மூன்றாம் முறை இறங்கும் போது சட்டென ஓரிடத்தில் விழுதை பிடித்து சுழன்று காட்டெருமையின் பின்புறம் தாக்கியது இதைத்தானா என தோன்றியது. அவனின் கோபத்தை கிழவி தூண்டிய போது தூதுவை சிரித்து கொண்டே போனதற்கான காரணம் இப்போதுதான் அவனுக்கு புரிந்தது. மறுநாள் பொழுது மறைவதற்கு சிறிது நேரத்துக்கு முன் சூழிவேல் மந்தையை நோக்கி தட்டு தடுமாறி நடந்து வந்தான். அவன் மேல் பழையபடி கீறல் காயங்கள் இருந்தன. குருதி கசிந்து கொண்டிருந்தது. மீண்டும் ஆற்றில் விழுந்து பாறையில் அடிபட்டு வருகிறானா என்று பார்ப்பவர்கள் எண்ணினர். ஆனால் அவன் கைகளில் வெற்றிலை இருந்தது. இதை ஏன் பறித்து வருகிறான் என்பது புரியவில்லை. வந்தவன் மந்தையில் ஏறி அமர்ந்தான். ஊர்வட்டியில் வெற்றிலையை வைத்தான். எல்லோரும் கூடினர். யாருக்கும் ஒன்றும் புரியவில்லை. வெற்றிலையை பறிக்கப் போய் ஏன் இவ்வளவு காயங்களுடன் வந்திருக்கிறான் என்று ஒருவர் மாற்றி ஒருவர் கேட்டுக்கொண்டிருந்தனர். 3 இளைஞர்கள் மந்தை நோக்கி வந்து சொன்னார்கள், அவன் காட்டெருமையை வீழ்த்தி வெற்றிலையை பறித்து வருகிறான் என்று. ஊர் அதை நம்பவில்லை. நீங்கள் சொல்வது உண்மையா என்று மீண்டும் மீண்டும் கேட்டனர். அந்த இளைஞர்கள் சொன்னார்கள், நாம் பலமுறை மேலும் கீழும் ஓடவிட்டுத்தான் காட்டெருமையின் பின்னரம்பை அடிப்போம். இவனோ முதல் முறையே அடித்து விட்டான். ஊரார் அதிர்ந்து போனார்கள். சூழிவேல் ஊர்வட்டியில் வெற்றிலை வைத்தபடி பேசாமல் இருந்தான். ஊராருக்கு என்ன சொல்வதென்று புரியவில்லை. சூழிவேல் எதுவும் பேசவில்லை. இவன் என்ன கேட்க வருகிறான் என்பதும் ஊராருக்கு புரியவில்லை. ஊரின் வயது முதிர்ந்த கிழவன் கூட்டத்தை விலக சொல்லி உள்ளே வந்தார். அவன் ஊர்வட்டியில் வைத்திருந்த வெற்றிலை ஒன்றை எடுத்து திருப்பி பார்த்தார். அவன் கண்கள் வியப்பு கொண்டு விரிந்தன. அடுத்த வெற்றிலை எடுத்து பின்புறம் திருப்பி பார்த்தார். ஊரார்கள் அவரையே உற்று பார்த்து கொண்டிருந்தனர். அவரோ அவன் வைத்த அனைத்து வெற்றிலைகளையும் எடுத்து திருப்பி திருப்பி பார்த்துவிட்டு பெருமூச்சு விட்டார். இவன் முன் வைத்துள்ளது அனைத்தும் ஆண் வெற்றிலை என்றார். திரையர்கள் திகைத்து போனார்கள். மிக சிலருக்கு மட்டும்தான் வெற்றிலையில் உள்ள வேறுபாடுகள் தெரிந்தன. வெற்றிலையின் பின்புறம் இருக்கும் நரம்புகள் மூன்றும் ஏற்ற இறக்கம் இல்லாமல் ஒன்று போல் இறங்கியிருந்தால் அது ஆண் வெற்றிலை. மேலே இருப்பது இறங்கியும் மற்ற நரம்புகள் விலகியும் இறங்கியும் இருந்தால் அது பெண் வெற்றிலை.
சூழிவேல் ஊர்வட்டிலில் ஆண் வெற்றிலைகளை கொண்டு வந்து வைத்து விட்டான். இப்போது எதிர் வெற்றிலையாக பெண் வெற்றிலையை ஊர் வைத்தே ஆக வேண்டும். என்ன செய்வது என்று சிந்தித்தனர். இனி புறப்பட்டு வெற்றிலை கொடி இருக்கும் மேல்காட்டுக்கு போவதற்குள் இருட்டிவிடும். அதன் பிறகு பெண் வெற்றிலையாக தேடி பறித்து வருவதெல்லாம் இயலாத செயல். ஆனால் பொழுது மறைவதற்குள் எதிர் வெற்றிலையை வைக்க வேண்டும் என்பது ஊரின் மரபு. என்ன செய்யலாம் என்பதறியாது எல்லோரும் திகைத்து கொண்டிருக்கையில் தூதுவை மந்தை நோக்கி வந்தாள். இவள் ஏன் உள்ளே வருகிறாள் என்பது யாருக்கும் புரியவில்லை. அனைவரையும் விலக சொல்லியபடி நடுமந்தைக்கு வந்த அவள் ஊர்வட்டில் எதிர் வெற்றிலையை வைக்க வேண்டிய இடத்தில் கால் மடக்கி அமர்ந்தாள். வலது தோள்பட்டையில் கிடந்த ஆடையை மெல்ல விலக்கியபடி சூழிவேலின் கண்களை நேர்கொண்டு பார்த்தாள். அவளின் தோளில் கரும் பச்சை நிற வெற்றிலை மச்சம் இருந்தது. அதற்குள் ஓடிய நரம்புகள் ஒன்று போல் இல்லாமல் தான் இருந்தன. வியப்படைந்த கண்களில் மகிழ்ச்சி பூக்கத் தொடங்கியது. ஊருக்கு பின்னங்கால் நரம்பில் அடி விழுந்து சரிந்தது போல் இருந்தது. எல்லோருக்கும் செய்தி புரிந்தது. திரையர்களுக்கு இணையான வீரன் என்பதை சூழிவேல் மெய்ப்பித்து விட்டான். இனி மறுத்து சொல்வதற்கு எதுவும் இல்லை. கொண்டாட்டம் தொடங்கியது. காட்டெருமையின் கரியை ஊன் சோற்றில் பிசைந்தனர் திரையர்கள். அந்த பெருங்கிழவன் மட்டும் கிழவியை முறைத்து பார்த்தபடி போனான். காட்டெருமையோ வெற்றிலையோ பின்னால் இருக்கும் நரம்பில்தான் எல்லாம் இருக்கிறது என்று சொல்லிக் கொடுத்தவள் அவளாகத்தான் இருக்கும் என்பது அவருக்கு புரிந்திருந்தது. ஊன் சோறு பரிமாறப்பட்டது. பச்சை கொடி பற்றி எரிய, பறக்கும் பறவைகள் மயங்கி சரிய அந்த இரவு முழுவதும் பெண் வெற்றிலையை விரும்பி உண்டான் சூழிவேல். ஆண் வெற்றிலையின் காரம் தூதுவைக்கு மிகவும் பிடித்திருந்தது. நாக்குக்குள் சுழலும் வெற்றிலை நாக்குகளை சுழற்றியது. சிவப்பெரிய இதழ்களுடன் பல இரவுகளை கடந்து ஒரு நற்பகலில் எவ்வியூர் வந்தடைந்தனர். பாரி கதையை முடித்த போது இருள் சூழ்ந்து இறங்க தொடங்கியது. அவர்கள் எவ்வியூருக்குள் நுழைந்தனர். திரையர்களின் கதைதான் இவ்வளவு வேகமாக இழுத்து வந்தது. இல்லையென்றால் நாம் ஊரடைய நள்ளிரவாகி இருக்கும் என்றான் பாரி. கதையின் மயக்கத்திலிருந்து மீளாதவராக கபிலர் இருந்தார். பாரி சொன்னான், இது எத்தனையோ தலைமுறைகளுக்கு முன் நடந்த கதை. அதன் பிறகு திரையர்களுக்கும் வேளிருக்குமான திருமண உறவுகள் பெரிதாக நடக்கவில்லை. காரணம், அவர்களின் நாடு இந்த மலைத்தொடரின் ஏதோ ஒரு எல்லையில் இருக்கிறது. எப்போதாவது ஒரு முறை ஊர் வழிபாட்டுக்கு வந்து அழைத்து செல்வார்கள் என்று என் தந்தை சொல்வார். அதுவும் அவரின் தந்தையார் காலத்துக்கு பிறகு வரவில்லை என்பார். நிலப்பரப்பால் ஏற்பட்ட இடைவெளி அல்லவா? ஆம், ஆனால் உயிருக்குள் கலந்துவிட்டால் நிலவியல் இடைவெளியால் என்ன செய்ய முடியும் என்றான் பாரி. அவன் சொல்ல வருவது கபிலருக்கு புரியவில்லை. இளையவளை நன்கு கவனித்து பார்த்திருக்கிறீர்களா என்று கேட்டான். சங்கவையா? ஆம். என்ன? சின்ன புன்னகையுடன் பாரி சொன்னான். அவளின் வலது தோள்பட்டையின் முன்புறம் கரும்பச்சை மச்சம் ஒன்று இருக்கிறது. அவள் வளர்ந்து பெரியவளானால் அது வெற்றிலையின் வடிவம் கொள்ளும். கபிலர் திகைத்து போனார். என்ன சொல்வதென்று தெரியவில்லை. வாய் மட்டும் முணுமுணுத்தது. கதைகள் ஒருபோதும் முடிவதில்லை. பாரி 29.
கருநீலத்தில் ஏறியிருக்கும் மெல்லிய வெண்ணிறம் போதுமான அளவுக்கு இல்லை, சற்றே அதிகப்படுத்த சொன்னான் அந்துவன். அவன் சொன்னபடி ஓவியர்கள் நிறத்தை கூட்டிக் கொண்டிருந்தனர். அண்ணாந்து பார்த்து கொண்டிருந்தவன் இளைப்பாறலாம் என தேவாங்கின் கூண்டு அருகே உட்கார்ந்து சிறு குச்சியால் அவற்றை அடிக்கப் போவதைப் போல் ஓங்கினான். அவை இங்கும் அங்குமாக ஓடி அலை கலைந்தன. மீண்டும் மீண்டும் அப்படியே செய்தான். அந்துவனின் மனம் அமைதியற்று இருந்தது. மீண்டும் அண்ணாந்து பார்த்தான். ஓவியர்கள் அவன் சொன்னதைப் போல வெண்ணிறத்தை சற்றே கூட்டியிருந்தனர். ஆனாலும் அவனுக்கு நிறைவாயில்லை. மனம் தத்தளித்துக் கொண்டிருந்தது. இந்த பெருவிழாவின் முதல் விழாவான வெற்றிலை மாற்றி மணமுடிக்க வாக்களிக்கும் நிகழ்வில் அரண்மனை கணியனான தான் இல்லாததை அந்துவனால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. மனம் அலை மோதியது. கூண்டுக்குள் இருக்கும் தேவாங்குகளையும் அதே போல அலை மோத வைத்தது. அரண்மனை கணியன் ஏன் வரவில்லை என கேள்வி எழுப்பப்பட்டிருக்குமா? அதற்கு திசைவேலர் என்ன பதில் சொல்லியிருப்பார் என சிந்தித்தான். மனதின் வலியும் புறக்கணிப்பின் வேதனையும் இன்னும் அதிகமாகின. வலியையும் வேதனையும் வெளிக்காட்டாமல் வாழ்வது கூட ஒரு விதமான கலைதான் என்றாள் பொற்சுவை. தோழி சுகமதிக்கு என்ன சொல்வது என தெரியவில்லை. பொற்சுவையை முழுமையும் அறிந்தவள் அவள் மட்டும்தான். எனவே இந்த கூற்றை அவளால் எதிர்கொள்ள முடியவில்லை. கண்கள் கலங்கின. வெளிக்காட்டாமல் இறுகிக் கொண்டாள். வணிகர் குலத்தில் பெண்ணாக பிறக்கக்கூடாது சுகமதி. அதுவும் அளவற்ற செல்வம் கொண்ட ஒரு குடும்பத்தில் பிறக்கவே கூடாது. இணையற்ற பொன்னொழியில் திரளும் கண்ணீர் எவர் கண்களிலும் படாது. வழிந்தோடுவது நம் கண்ணீர்தான் என்பதை சில நேரம் நம்மாலேயே உணர முடியாமல் போய்விடும். என்ன சொல்வது என தெரியாமல் விழித்தாள் சுகமதி. பொற்பல்லக்கில் கொண்டு வரப்பட்ட கூண்டு அப்படியே இருந்தது. பாண்டரங்கத்தில் வேலைகள் முடிந்ததும் அதன் எதிரில் கட்டப்பட்டுள்ள திகிரி மேடையில் வைத்துக் கொள்ளலாம், அதுவரை இங்கே இருக்கட்டும் என சொன்னதால் சக்கரவாக பறவையை பொற்சுவையின் அறையிலேயே வைத்திருந்தனர். அதை பார்த்து கொண்டேதான் பொற்சுவை கேட்டாள், என் மன நாளுக்குள் இது பறந்துவிடுமா சுகமதி? விடையின்றி தத்தளித்தாள் சுகமதி. பொற்சுவையின் குரல் உடைந்து விடாமல் மிக நிதானமாக இருந்தது. கார்காலத்தின் இறுதி மழை துளியை ஏந்தியபடி இது பறந்த பின் என் கண்கள் பார்த்திருக்க என்ன இருக்கிறது இந்த அரண்மனையில்? பொற்சுவையின் மனதை ஆற்றுப்படுத்த ஒற்றை சொல்லின்றி தவித்தாள் சுகமதி. கூண்டுக்குள் விரல்களை விட்டு சக்கரவாக பறவையின் உதிர்ந்த இறகு ஒன்றை எடுத்தால் என்ன ஓர் உறுதி இந்த பறவைக்கு? மழை நீரை மட்டுமே அருந்துவேன் என நம்மால் தான் எந்த உறுதிப்பாட்டையும் கொண்டிருக்க முடியவில்லை. சுகமதி அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்தாள். உள்ளுக்குள் கிடக்கும் ஓர் ஆயிரம் சொற்களை வெளியில் கொட்டுவதுதான் பொற்சுவைக்கு இப்போது தேவை. எனவே அவள் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு பேசட்டும் என காத்திருந்தாள் சுகமதி. நானும் உறுதியேற்றிருப்பேன். கடல் புயல் மட்டும் என் அண்ணனை காவு கொள்ளாமல் இருந்திருந்தால் அவன் இன்றி நான் யாரை நம்பி உறுதியேற்பது? சுகமதி எவ்வளவோ முயன்றும் அவளுடைய கண்ணீரை கட்டுப்படுத்த முடியவில்லை. ஆனால் மறைத்து கொள்ள முடிந்தது. என் தாயின் மரணம் கூட எனக்கு நினைவில்லை. அப்போது நான் சிறு பிள்ளை. ஆனால் விரல் பிடித்து எனக்கு வாழ்வை சொல்லிக் கொடுத்தவன் என் அண்ணன் தான். நான் காதல் கொண்டதை அவனிடம் சொன்னபோது அவனுக்குள் ஏற்பட்ட மகிழ்வை வர்ணிக்க வார்த்தைகள் இல்லை.
சாவக பயணம் முடித்து வந்ததும் நானே தந்தையிடம் சொல்லி இதற்கான ஒப்புதலை பெறுவேன் என்றான். ஆனால் எல்லாவற்றையும் ஒரு புயல் அடித்து கொண்டு போனது. சுகமதி எதுவும் சொல்லாமல் கேட்டுக்கொண்டிருந்தாள். நான் அமைதியை குலைக்காமல் இருப்பதுதான் சரி. ஏனென்றால் பொற்சுவை பேசிக் கொண்டிருப்பது என்னோடு அல்ல, அவளின் ஆழ் மனதோடு. இந்த உரையாடல் ஏதோ ஒரு வகையில் அவள் மேலெழுந்து வர உதவியாக இருக்கும் என எண்ணினாள். நான் மிகவும் உறுதியானவள் என சிறு பிள்ளையிலிருந்து பாராட்டப்பட்டுள்ளேன். என் உறுதியின் மீது எனக்கு நம்பிக்கை வர வைக்க ஏதாவது வழி உண்டா சுகமதி? பேச வேண்டிய இடம் இதுதான் என சுகமதிக்கு தோன்றியது. பதில் சொன்னாள். உண்டு இளவரசி. என்ன? உங்களை கலங்கடிக்கும் எதையும் உங்களுக்குள் அனுமதிக்காதவர்தான் நீங்கள். அதனால்தான் காதலையும் உங்களுக்குள் எளிதில் அனுமதிக்கவில்லை. ஓர் ஆண் உங்களின் காதலை பெற எவ்வளவு காலம் ஆனது என்பதை நான் அறிவேன். இப்போதும் அதே போல உங்களை கலங்கடிக்கும் எதையும் உங்களுக்குள் அனுமதிக்காதீர்கள். அசட்டு சிரிப்போடு கேட்டால், புதிய வெற்பனை அனுமதிக்காதே என்கிறாயா? சுகமதி ஒரு கணம் நடுங்கி போனாள். நான் எண்ணங்களை சொல்கிறேன், அலைக்கழிக்கும் நினைவுகளை சொல்கிறேன். எந்த இடத்திலும் உங்களுக்கான வாழ்வை அமைத்துக் கொள்ளும் வல்லமை வாய்ந்தவர் நீங்கள். இசையும் இலக்கியமும் இருக்கும் வரை உங்களுக்கான உலகை யாராலும் தட்டி பறித்துவிட முடியாது. காதல் எல்லாவற்றையும் தட்டி பறித்துவிடும் சுகமதி. அதுவும் பறிக்கப்பட்ட காதலின் ஆவேசம் எளிதில் அடங்காது. பூவுக்குள் இருந்து விதை முளைவிடுவதைப் போல இன்னொரு முறை காண முடியாத அதிசய கனவு. அது என்னை விட்டு ஒருபோதும் பிரியாது. அந்த நினைவுக்கு பிறகு என் இளமை முகிழ்ந்த கணம் இருக்கிறது. பற்றி எரியும் காமம் இருக்கிறது. சிறு முளை கொண்டு பெருஞ்சினம் தீர்த்த பொழுதுகள் மறைந்து கிடக்கின்றன. நான் என்ன செய்வேன் சுகமதி? தட்டுகளை மாற்றி தாம்பூலம் தரித்த பின் என்னிடம் சொல்ல என்ன இருக்கிறது என நினைத்து விட்டார்கள். அன்னகர்கள் பல்லக்கை கீழிறக்கிய இடத்தில் நான் இறங்கி விடலாம். ஆனால் எனது மனம் ஒருபோதும் கீழிறங்காது. அது இந்த உலகின் அரிய காதலை தன்வயம் கொண்டது. நானே நினைத்தாலும் தனது நினைவுகளை விட்டு அது விலகாது. நினைவுகளை விட்டு ஒருபோதும் அகலாத நாளாக இந்த நாள் இருக்கப் போகிறது என்பது எல்லோருக்கும் தெரியும். ஏனென்றால் இந்த மண்ணில் நடக்கும் ஒரு திருமணத்துக்கு யவனர்கள் பெரும் ஏற்பாட்டோடு வந்து பரிசுகள் வழங்கி மரியாதை செய்வது இதுவே முதன்முறை. நூற்றாண்டுக்கும் மேலாக நீடிக்கும் இந்த வணிகத்தில் இன்றைய நாள் மிகவும் முக்கியமானது. யவன பெருவணிகன் வெஸ்பானியன் தலைமையில் அவர்கள் அணி திரண்டு வந்துள்ளனர். அரச பிரதிநிதிகள், வணிகர்கள், துறைமுக பொறுப்பாளர்கள் என பலரும் 6க்கும் மேற்பட்ட நாவாய்களில் வந்து இறங்கினர். மிக முக்கியமாக ஹிப்பாலஸ் வந்துள்ளான். கடல் பயணத்தின் சாகச தளபதி என யவனர்களால் கொண்டாடப்படுபவன். அவன் வருகை துறைமுகங்களில் தனித்த விழாவாக கொண்டாடப்படும் என்று கடலோடிகள் சொல்வார்கள். கொற்கையில் வந்து இறங்கிய எல்லோரும் மதுரைக்கு அருகில் உள்ள யவனசேரியில் நன்றாக ஓய்வெடுத்து தங்களின் முறைப்படி இந்த திருமணத்தை கொண்டாடி கழிக்க அரச மாளிகைக்குள் நுழைந்தனர். வட்டுடை வீரர்கள் புடைசூழ யவன பேரழகிகள் கைகளில் பரிசு தட்டை ஏந்தி வர Vespasian, Hippalus, Galba, Philip, Epirus, ட்ரெஷியன் என பலரும் வந்தனர். அரண்மனையின் நடுமண்டபத்தில் அவர்களின் வருகையை எதிர்பார்த்து பேரரசரும் சூழ்கடல் முதுவனும் வீற்றிருந்தனர். மதுரையின் எல்லா திசைகளிலும் இரவு பகலாக கொண்டாட்டங்கள் தொடர்ந்து கொண்டிருந்தன. யவனர்கள் வந்து இறங்கியதிலிருந்து கொண்டாட்ட பேரொலியை கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் இவையெல்லாம் அரண்மனைக்குள் நடக்கும் கொண்டாட்டத்துக்கு ஈடாகுமா? அவர்கள் நுழைந்த கணத்திலிருந்து இன்றைய நாள் கொண்டாட்டம் தொடங்கியது. தங்களுக்கான வரவேற்பை ஏற்றுக்கொண்ட பின் வெஸ்பானியன் அறிவித்தான், இந்த திருமணத்தை முன்னிட்டு எம் அரசர் பொன் நாணயம் ஒன்றை வெளியிட்டுள்ளார். உங்களின் அதிசிறந்த உயிரினமான யானையை அதில் பொறித்துள்ளார். அந்த நாணயத்துக்கு மீனால் என பெயர் சூட்டி இந்த பாண்டிய அரசை பெருமைப்படுத்தியுள்ளார் என அறிவித்து தங்கத்தட்டிலுள்ள நாணயங்களை பேரரசரின் முன்னும் சூழ்கடல் முதுவனின் முன்னும் நீட்டினார். அவர்கள் வியப்பு குறையாமல் அதை நீண்ட நேரம் பார்த்தனர். நாற்சதுர வடிவின் நடுவே அச்சு பதிக்கப்பட்ட யானை ஒன்று ஒளிவீசி மின்னியது. அதன் மேல் மீனால் என யவனத்தில் எழுதியிருந்ததை சூழ்கடல் முதுவன் வாசித்துச் சொல்ல அகமகிழ்ந்தார் பேரரசர். அந்த நாணயங்களை தன் இரு கைகளாலும் அள்ளி அவையை நோக்கி வீசினார். உற்சாக பேரொலி எங்கும் எதிரொலித்தது. நூறுகால் மண்டபத்தின் ஆடல் அரங்கு இதுவரை இல்லாத பேரலங்காரத்தை கொண்டிருந்தது. விருந்தினர்கள் முப்புறமும் இருந்து மேடையை பார்த்தபடி அமர்ந்தனர். மேடையின் முன் நெற்றியில் நால்வகை முரசுகள் வைக்கப்படுவதற்கான கட்டில்கள் முதலில் கொண்டு வரப்பட்டன. அதன் பின் வட்ட வடிவ முறிகள் கொண்டு வரப்பட்டன. அவற்றை தொடர்ந்து முரசங்களை எடுத்து வந்தனர். தன்னந்தனியாக ஒற்றை மனிதன் ஒழுங்கற்ற ஆடையை அலங்காரமாக போத்திக் கொண்டு உள்நுழைந்தான். உள்நுழையும் கட்டியங்காரனை பற்றி மொழிபெயர்ப்பாளர்கள் யவனர்களுக்கு அறிமுகம் செய்தனர். அரங்கில் நுழைந்தவன் 4 முரசுகளும் வைக்கப்பட்டிருந்த கட்டில் கால்கள் எந்தெந்த நாட்டின் காவல் மரங்களை வெட்டியெடுத்து செய்யப்பட்டவை என பட்டியலிட்டான். பேரரசின் வீரம் போற்றும் வரலாறு முரசு கட்டிலின் கால்களில் இருந்து தொடங்கியது. கூட்டத்தினரின் உற்சாக பேரொலி எங்கும் எதிரொலித்தது. திரி முறுக்கி கட்டப்பட்ட வட்ட வடிவ முறிக்கட்டில் கால்களின் நடுவில் வைக்கப்பட்ட அதன் மீது முரசின் அடிப்பகுதி பொருத்தப்பட்டது. எத்தனை நாட்டு அரசியர்களின் கூந்தலை அறுத்து திருகிய முறி இதுவென கட்டியங்காரன் சொன்னபோது அரங்கு அதிர்ந்து குலுங்கியது. அவன் சொல்லும் பெயர் பட்டியல் நீண்டபடியே இருக்க அரங்கின் அதிர்வோசை மேலும் மேலும் கூடியது. அந்த போர்களின் வெற்றிகளுக்கு பின்னர் நிகழ்ந்த கொண்டாட்டங்கள் அரங்கினில் மீண்டும் நிகழத் தொடங்கின. மலை, ஆறு, நாடு, ஊர், யானை, குதிரை, மாலை, முரசு, கொடி, ஆணை என பாண்டிய பேரரசின் 10 பெரிய அடையாளங்களுக்கான திருப்பெயர்களை வரிசைப்படுத்தி வணங்கினான் கட்டியங்காரன். சூழ்கடல் முதுவனுக்கு ஆடல்களை காண்பதில் பெரிதாக ஆர்வம் இல்லை. வந்ததிலிருந்து பாண்டிய நாட்டின் மகாகணியன் திசைவேலரை சந்தித்து உரையாட வேண்டும் என்பதில் விருப்பத்தோடு இருந்தார். தாம்பூலம் தரித்த நாள் அன்று சந்தித்து வணங்கிக் கொள்ளத்தான் நேரம் கிடைத்தது. பேசிக்கொள்ள முடியவில்லை. இந்த நேரத்தை அதற்கு பயன்படுத்தலாம் என எண்ணியவர் உதவியாளர்களிடம் அவரின் மாளிகைக்கு அழைத்து செல்ல உத்தரவிட்டார்.
அரண்மனையின் தென் திசை மாளிகையில் தான் அவர் தங்கியிருந்தார். மாளிகையின் மேல் மாடத்தில் ஒளிரும் விண்மீன்களை பார்த்தபடி இருந்த திசைவேலரை மேல் மாடம் சென்று வணங்கினார் சூழ்கடல் முதுவன். திசைவேலர் அவரை ஆற தழுவி வரவேற்றார். ஆடல் அரங்கில் இருக்க வேண்டிய நேரத்தில் என்னை காண வந்திருக்கிறீர்கள் என்றார். ஆடல் மகளிரை எங்கும் பார்க்கலாம், திசைவேலரை இங்கு மட்டும் தானே பார்க்க முடியும். புன்முறுவல் பூத்தபடி இருவரும் இருக்கையில் அமர்ந்தனர். இந்த விரிந்த வானத்தை எங்கும் பார்க்கலாம், ஆனால் இத்தனை கலைஞர்கள் பங்கெடுக்கும் ஆடல் நிகழ்வை இந்த அரங்கில் தானே பார்க்க முடியும். நீங்கள் ஏன் அங்கு வராமல் இங்கு அமர்ந்திருக்கிறீர்கள் என எதிர்வினாவை எழுப்பினார் சூழ்கடல் முதுவன். திசைவேலரின் உதட்டில் மெல்லிய சிரிப்பு ஓடியது. இருவரும் எதிரெதிர் இருக்கையில் அமர்ந்திருந்தனர். எங்கிருந்தும் வானத்தை பார்க்கலாம், ஆனால் எங்கிருந்து பார்க்கிறோம் என்பது தானே முக்கியம். நீங்கள் இருக்கும் இடத்திலிருந்து வானத்தை பார்க்கும் கோணமும் நான் இருக்கும் இடத்திலிருந்து வானத்தை பார்க்கும் கோணமும் வெவ்வேறானவை. கடல் அதன் அலைகளின் வழியாக அறியப்படுவதைப் போல வானம் அதை காணும் கோணத்தின் வழியாக காட்சிப்படுத்தப்படுகிறது. இதற்குத்தான் நான் உங்களை பார்க்க வந்தேன். பாண்டிய நாட்டில் நிலை கொண்டுள்ள வானியல் அறிவை பற்றியும் உங்களை பற்றியும் பெரும்புலவர் கபிலர் பாடியுள்ள பாடல்களை கேட்டுள்ளேன். அதனாலே உங்களோடு உரையாட விரும்பி வந்தேன். கபிலர் நம் மொழியின் பெருங்கவி. அவருக்கு ஏனோ வானியல் மட்டும் வசப்படவே இல்லை. கோள் மீன்களையும் நாள் மீன்களையும் பற்றி நானும் எவ்வளவோ சொல்லியுள்ளேன். ஆனாலும் அவரது ஐயங்கள் தீர்ந்தபாடில்லை. ஆனால் அவர் படைத்த கவிதைகளை கொண்டுதான் பலரும் என்னை அறிந்து கொள்கின்றனர். அறியாதவரை கொண்டு அறியப்படுதல் சற்றே நாண செய்கிறது என்றார் திருவேலர்.
இதோட பரம்பு மலையின் நாயகன், இயற்கையின் நண்பன் வேள்பாரியோட நம்ம பண்ணிகிட்ருக்கிற பயணத்தை, இன்றைக்கான பயணத்தை இதோட நம்ம முடிச்சுக்கலாம். நாளைக்கு மேற்கொண்டு ஆரம்பிக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா Kadhaipoma with RG சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.